ராஜாவோட அப்பா அவரோட ஒய்ஃப் போட்டோக்கு மாலை போட்டுட்டு பேசிட்டு இருக்காரு. நேற்று நைட்டு ரொம்ப குடிச்சிட்டேன் பத்மா, அதனால தான் உனக்கு குட் நைட் கூட சொல்லாம தூங்கிட்டேன். வயசானதுக்கு அப்புறம் தான் புருஷன் பொண்டாட்டியோட துணை ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிகமாக தேவைப்படும். ஆனால் அதெல்லாம் புரிஞ்சுக்காம இந்த காலத்தில் இருக்க நம்ம பசங்க இப்படி சண்டை போட்டுட்டே இருக்காங்க. நான் தான் நிலா கிட்ட ஒரு நல்ல முடிவாக எடுமான்னு சொன்னேன், ஆனால் அவ டிவோர்ஸ் பண்ணுறேன்னு வந்து நிற்கிறா. நானே நல்லா இருந்த சங்க ஊதி கெடுத்துட்டேன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு முரளிக்கும் ராஜாக்கும் காஃபி எடுத்துட்டு ராஜாவோட ரூமுக்கு போறாரு. அவங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ராஜாவோட அப்பா அவங்க கிட்ட, ஏய் இந்த லேப்டாப்ல இருந்து ரொம்ப சத்தமா வந்துட்டு இருக்குப்பா, அதையாவது என்னன்னு பாருங்கன்னு சொல்லி அவங்க மேல தண்ணி தெளிச்சு விட்டு எழுப்பி விடுறாரு. பார்த்தா அதுல குஜராத் கட்ச் பகுதியில இருக்க பிருத்விங்கிறவரு போஸ்ட் பண்ண போட்டோஸ்ல இவங்க தேடுற அக்யூஸ்டும் இருக்கான். அதை பார்த்துட்டு ராஜா முரளிக்கிட்ட, இங்க பாரு, இந்த பிருத்விக்கு இப்பதான் ரீசெண்டா கல்யாணம் ஆயிருக்கு, அவன் மேரேஜ் போட்டோஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கான், அதுல வீல் சேர்ல உட்காந்துருக்கான்ல, இவன் தான் நம்ம தேடுற அக்யூஸ்ட். இந்த பிருத்வி ஒரு டிராவல் ஏஜென்சி ரன் பண்ணிட்டு இருக்கான். இந்த பிருத்வியோட நம்பரை நம்ம வாங்கணும், இவன் கிட்ட இருந்து அந்த அக்யூஸ்டோட நம்பரை நம்ம வாங்கணும், நமக்கு யாராவது ஹிந்தி பேச தெரிஞ்சவங்க இல்ல குஜராத்தி பேச தெரிஞ்சவங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்ட் டாக்டர் ஸ்வேதாக்கு கால் பண்றாரு. ஸ்வேதா கிட்ட, சின்ன வயசுல எல்லாம் நீ ஹிந்தி படிச்சுட்டு இருந்தே, உனக்கு ஹிந்தி தெரியுமான்னு கேட்க, அதுக்கு ஸ்வேதா அஞ்சு வருஷமா நான் காஷ்மீர்ல தானே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு ஹிந்தி நல்லாவே தெரியும்னு சொல்றாங்க. கொஞ்சம் உடனே வீட்டுக்கு வான்னு சொல்லி ராஜா ஸ்வேதா கிட்ட சொல்லிடுறாரு. ஸ்வேதா ராஜாவோட வீட்டுக்கு வர ராஜாவோட அப்பா ஸ்வேதாவை பார்த்துட்டு எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியான்னு கேட்க, ஸ்வேதா நல்லா இருக்கேன் அங்கிள், நீங்க எப்படி இருக்கீங்க, நல்லா எங்க இருக்கீங்களேன்னு சொல்றாங்க. ராஜாவோட அப்பா ஸ்வேதா கிட்ட, நீ போகும்போது உன்னோட அம்மா நம்பர் கொடுத்துட்டு போ, அவங்க கிட்ட நான் உன்னை பத்தி பேசணும்னு சொல்றாங்க. ஓகே அங்கிள் தரேன்னு சொல்லிட்டு ராஜா எங்க இருக்கான்னு கேட்டுட்டு ராஜாவோட ரூமுக்கு போறாங்க. ராஜா ஸ்வேதா கிட்ட, எனக்கு ஒரு கேஸ்ல உன்னோட ஹெல்ப் வேணும், இது குஜராத்ல இருக்க ஒரு டிராவல் ஏஜென்சியோட நம்பர், இந்த டிராவல் ஏஜென்சியோட ஓனர் பிருத்வி, இவங்க கிட்ட பேசி எப்படியாச்சும் அந்த பிருத்வியோட நம்பர் வாங்கு அப்படின்னு சொல்றாரு. ஸ்வேதாவும் அந்த டிராவல் ஏஜென்சிக்கு கால் பண்ணி, நாங்க மினிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து பேசுறோம், ஒரு மாநாட்டுக்காக எங்களுக்கு இருபது டெம்போ டிராவலர் தேவைப்படுது, உங்களோட ஓனர் நம்பர் கொடுங்கன்னு சொல்லி பிருத்வியோட நம்பரை வாங்கிடுறாங்க. அடுத்து ராஜா ஸ்வேதா கிட்ட பிருத்வியோட போஸ்டரை காட்டி, இந்த போட்டோல இருக்க இந்த ஆளோட டீட்டெயிலை நம்ம இவன் கிட்ட இருந்து வாங்கணும்னு சொல்ல ஸ்வேதாவும் பிருத்வியோட போஸ்ட் எல்லாமே ஃபுல்லா பாக்குறாங்க. அவன் ஒரு ஆன்ட்டியோட க்ளோஸா பேசிட்டு இருக்காங்கிறத அவனோட போஸ்ட் மூலியமா தெரிஞ்சுக்கிட்ட ஸ்வேதா அவன் கிட்ட கால் பண்ணி நான் அவங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி பேசி அந்த ஆள் யாருங்கிற டீட்டெயிலை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த ஆளு பேரு சாகர் பட்டேல். அவரு பிருத்வியோட சின்ன தாத்தா. அவங்க குஜராத்தோட கட்ச் பகுதியில வாழ்ற ஒரு பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஆனா இப்போ அவங்க விசாகப்பட்டினத்துல தான் இருக்காங்க. விசாகப்பட்டினத்துல சாகர் பட்டேலோட பேர்லயே ஒரு ஃபேமஸான ஸ்வீட் கடை இருக்கு. ஆனா இப்போ அது பெருசா ரன் ஆகல, அவங்களோட ஃபேமிலி தான் அதை பாத்துக்கிறாங்க அப்படின்னு ஸ்வேதா சொல்லி முடிக்க, எப்படிங்க அப்படின்னு முரளி ஷாக்காயி கேட்க, இதெல்லாம் ஜுஜுபி மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா அங்கிருந்து போயிடுறாங்க. ராஜா முரளி கிட்ட, இந்த சாகர் பட்டேல் இப்ப வைசாக்ல தான் இருக்கான், நம்ம உடனே வைசாக்கு கிளம்பி போகணும், நீ வாவர் கிட்ட போய் பெர்மிஷன் சொல்லிரு, ஒருவேளை வாவர் முடியாதுன்னு ஏதாவது சீன் போட்டானா நீ அவன் ரூம்ல இருந்து எனக்கு கால் பண்ணி ஸ்பீக்கர்ல போடு, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. போறதுக்கு முன்னாடி நமக்கு இங்க முடிக்க வேண்டிய வேலை எல்லாம் கொஞ்சம் இருக்கு, சீக்கிரமா போயிட்டு வான்னு சொல்லி முரளியை அமுச்சு வைக்கிறாரு. நீலா லலிதாவை பார்க்க வராங்க. கௌதம் மேடம் இன்னொரு கிளைண்ட்ட பேசிட்டு இருக்காங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி நீலாவை வெயிட் பண்ண சொல்றாரு. அடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல முரளி வாவர்கிட்ட பெர்மிஷன் கேட்க வா அவர் எதுக்கு ரெண்டு பேரு ரெண்டு பேர்லாம் அனுப்ப முடியாது, ஏற்கனவே ஸ்டேஷன்ல போலீஸ்லாம் ஷார்டேஜா இருக்காங்க, நீ உடனே ராஜா வர சொல்லு அப்படின்னு சொல்ல அதுக்கு முரளி ராஜா சார் உங்களை பார்க்கும்போது கால் பண்ணி ஸ்பீக்கர்ல போட சொன்னாரு, நான் கால் பண்ணலாமா அப்படின்னு கேட்க வா வரும் சரி பண்ணுன்னு சொல்றாரு. முரளியும் ராஜாக்கு கால் பண்றாரு. வா ராஜா கிட்ட என்ன ராஜா சார் எஸ்ஹெச்ஓட்ட நேர்ல போய் பர்மிஷன் வாங்கணும்னு தெரியாதான்னு கேட்க அதுக்கு ராஜா நல்லா தெரியும் சார், ஆனா எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல டெலிஃபோன்லயும் பெர்மிஷன் வாங்கலான்னு சட்டமே இருக்கேன்னு சொல்ல வா அவர் எதுக்கு ரெண்டு பேரு நீங்க ஒருத்தர் மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொல்ல அதுக்கு ராஜா சார் கூட ஒரு அசிஸ்டன்ட்டையும் கொடுங்க, அவன் ரொம்ப கொடூரமான கிரிமினல், டபுள் மர்டர் பண்ணிருக்கான், நீங்க என்ன ஒருத்தர் மட்டும் போதும்னு சொல்றீங்க, உங்களுக்கு சீக்கிரமா கேஸை சால்வ் பண்ணி அவார்ட் வாங்கணும்னு ஆசை இல்லையா அப்படின்னு கேட்க அதுக்கு வா அவ சரி ரெண்டு பேரும் பஸ்ல ட்ரெயின்ல டிராவல் பண்றதுக்கு டிராவல் வாரண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க, ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு இருநூத்தம்பது ரூபாய் அப்படின்னு முரளிட்ட சொல்ல அதுக்கு ராஜா சார் நாங்க என்ன பக்கத்துல போறோம்னு நினைக்கிறீங்களா, நாங்க வைசாக்கு போகணும், அங்க இங்கன்னு அலையணும், பஸ் ட்ரெயின்ல எல்லாம் போக முடியாது, நான் என் கார் எடுத்துட்டு தான் போக போறேன், அதுக்கு இருநூத்தம்பது ரூபாய்லாம் பத்தாது, ஸ்டேஷன் ஃபண்ட்ல இருந்து எமர்ஜென்சி ஃபண்ட்னு எடுத்து கொடுங்கன்னு சொல்றாரு. வா வரும் சரி பார்த்து போயிட்டு வாங்க, டெய்லி என்ன நடக்குதுங்கிறத எனக்கு ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு முரளிட்ட சொல்றாரு. அடுத்து நீலா லலிதாவை பார்த்துட்டு ஓ நீங்க தானா மேட்ரிமோனில வேலை பார்க்குற என் ஃப்ரெண்டு ஆர்த்தி தான் உங்களோட நம்பர் கொடுத்தா, பார்த்தா இங்க நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு லலிதாவும் ஓ ஆர்த்தி அக்காவா, அவங்க வேலை பார்க்கறது என்னமோ மேட்ரிமோனில தான், ஆனா ஃபுல்லா டிவோர்ஸ் கேஸா அனுப்புவாங்க, சுத்தமா சம்மந்தமே இருக்காது அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க, உங்களுக்கு என்ன கேஸ் அப்படின்னு கேட்க அதுக்கு நீலா டிவோர்ஸ் கேஸ் அப்படின்னு சொல்றாங்க. லலிதா நீலா கிட்ட சாரி சொல்லிட்டு சரி பேசிக் டீடைல்ஸ் மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட நேம் அவங்க ஹஸ்பண்டோட நேம் அண்ட் ஒர்க்கை பத்தி கேட்கறாங்க. அதுக்கு நீலா என் ஹஸ்பண்ட் இங்க தான் பக்கத்துல இருக்க டிசி டூ போலீஸ் ஸ்டேஷன்ல எஸ்ஐயா இருக்காரு, அவர் பேர் ராஜா அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எஸ்ஐ ராஜா சாரோட ஒய்ஃப்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கௌதமும் லலிதாவும் ஷாக் ஆகுறாங்க. அப்ப அங்க சில கட்சிக்காரங்க லலிதாவோட ஆபீஸ கல்ல விட்டு எரிஞ்சு அடிச்சு உடைக்கிறாங்க. கௌதம் லலிதாவை முரளிக்கு கால் பண்ண சொல்றாரு. லலிதா முரளிக்கு கால் பண்றாங்க. முரளியும் ராஜாவும் கார்ல டிரைவ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ராஜா கால் வரதுல அட்டன் பண்ணுன்னு சொல்ல முரளி லலிதா தான் சார் சும்மா அங்க வா இங்க வான்னு சொல்லி கால் பண்ணுவா, நான் போலீஸுங்கிறதே மறந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு காலை பிக் பண்ண மாட்டாரு. அடுத்து கௌதம் லலிதாவை ராஜா சாருக்கு கால் பண்ண சொல்றாரு. லலிதாவும் ராஜாக்கு கால் பண்றாங்க. ராஜா காலை அட்டன் பண்றாரு. சார் இங்க சில கட்சிக்காரங்க வந்து ஆபீஸ் அடிச்சு உடைச்சிட்டு இருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கன்னு லலிதா சொல்ல ராஜாவும் காரை ஸ்பீடா லலிதாவோட ஆபீஸை நோக்கி டிரைவ் பண்றாரு. ராஜா அந்த கட்சிக்காரங்க மேல லத்தி சார்ஜ் பண்ண முரளி ஆபீஸ்க்குள்ள இருக்க லலிதா கௌதம் அண்ட் நீலாவை பத்திரமா வேற வழியில கூப்பிட்டு வராரு. எங்கேயோ டிரைவ் பண்ணி போயிட்டு இருந்த ராஜாவே வந்து லத்தி சார்ஜ் பண்ணிட்டாரு. ஆனா பக்கத்துல இருக்க ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ் அதுக்கப்புறம் தான் வராங்க. ராஜா அவங்க கிட்ட இவங்க எல்லாம் பிடிச்சு முட்டிக்கு முட்டி தட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாவர் கிட்ட இதை உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. நீங்க எல்லாம் பத்திரமா வண்டியில ஏறுங்கன்னு ராஜா லலிதா கிட்ட சொல்ல திரும்ப அங்க நீலாவை பார்த்துட்டு அவர் எதுவும் பேசாம அப்படியே ஷாக்காயி நிக்கிறாரு. நீலாவும் ராஜாவை பார்த்துட்டு எதுவும் பேசாம ஷாக்காயி நிக்க முரளி மேடம் போலாம் அப்படின்னு சொல்றாரு.